தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரிலே புதிய எருசலேம் சபையின் ஊழியமானது
மதிப்பிற்குரிய நமது சபையின் ஸ்தாபகர் அப்போஸ்தலர் என் லாசரையா அவர்களும்
மக்களை தேவன் கொண்டாந்து சேர்த்து கொண்டிருக்கிறார். அடிக்கடி சொல்லுவார், இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்கிறார், அவர் தான் கொண்டு வந்து சேர்க்கிறார். ஹல்லேலூயா.
Pastor S Sundaraj
தேவனுக்கு ஆராதனை செய்யும் பொழுது எல்லாரும் ஒருமனப்பட்டு ஆராதிக்கின்ற பொழுது வல்லமை இறங்க ஆரம்பித்துவிடும். அன்றைக்கு இருந்த இடம் அசைந்தது போல இன்றைக்கு அசைய ஆரம்பிக்கும். அப்போது சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு நம்மோடு கூட வந்து சேர்ந்து கொள்வார்கள்.
மற்றும் பாஸ்டர் எஸ் இயேசுதாசன் அவர்களால்
அல்லேலூயா. பரலோகத்தில் எதை கட்டுகிறாயோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும் என்று வேதம் சொல்லுகின்றது. அப்படியால் இங்கே இந்த புதிய எருசலேமில் யார் வந்து சேர்க்கப்படுகிறார்களோ அவர்கள் எங்கே சேர்க்கப்படுகிறார்கள்? பரம எருசலேமிடத்தில். அல்லேலூயா.
1971ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 21/3/2001 அன்று புதிய தேவாலயம் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்நாள் முதல் நகரம் ஏகோவா ஷம்மா என்னும் பெயர் பெறும் என்று எசேக்கியேல் தீர்க்கன் மூலம் உரைக்கப்பட்ட வாக்கிற்கு சாட்சியாக Valliyur புதிய எருசலேம் சபையின் தேவாலயமானது கடந்த 24 ஆண்டுகளாக தேவ மகிமை பெரிதாய் விளங்கும் ஓர் ஒப்பற்ற ஸ்தலமாய்
இந்த புதிய எருசலேமாகிய அந்த பரிசுத்த பட்டணத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதே நம்முடைய எல்லாருடைய வாஞ்சை. எப்படிதானே? ஹல்லேலூயா.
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 அநேக ஆத்துமாக்களை இரட்சிப்பிற்குள் நடத்தும் ஊழியத்தில் வெற்றிகரமாக இயங்கி வருகிறது. கர்த்தர் எங்களோடு இருந்து சபை மூலம் இதுவரையிலும் செய்த அனைத்து நன்மைகளையும் அருளி செய்த கிருபைகளையும் இந்த 24ஆம் ஆண்டு நிறைவு தினத்தில் நன்றியுடன் நினைவு கூறுகிறோம்.
கடைசி காலம், இந்த காலம் சத்தியம் வெளிப்படக்கூடிய காலம். இந்த காலத்தில் சத்தியவான் எவனோ அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பான்.
என் சத்தம்
பூரணப்படுத்தக்கூடிய சத்தியம் இருக்கிறது அல்லவா, அது அவருடைய காதில் துணிக்கும். அப்பொழுது அவர்கள் எல்லாம் என்ன செய்வார்களா? நடந்து வர மாட்டார்கள், ஓடி வருவார்கள்.
எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவர் இயேசு ஒருவருக்கே உண்டாகட்டும். ஆமென்.